மற்ற மாநிலங்கள் தவறு செய்கிறார்கள் என்ற காரணத்தினால், தவறு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் உச்ச நீதிமன்றம் அந்த பிரகாஷ் சிங் வழக்கில் தீர்ப்புகளை ஆழமாக்கி கட்டளைகள் இட்டிருக்கிறார்கள். அது போன்ற சூழலில் இந்த மாதிரி காரணங்கள் கூறுவது தவறு என்பதை மட்டும் முதலில் துவக்கத்தில் கூற விரும்புகிறேன். அரசுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் கவனக்குறைவாக வேண்டுமென்றே இருந்திருக்கிறார்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது நீதிமன்றத்துடைய கடமை. எங்களுக்கு நீதிமன்றத்தின் முன் அதை கொண்டு வந்து நிறுத்துவது மட்டும்தான் என்னுடைய கடமை. ஆகவே இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறேன். எல்லா டிஜிபியும் 2 வருஷம் பணியில் இருந்திருக்காங்க. சின்ன சின்ன தவறுகள் கோளாறுகள் இருந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக 2 years tenure அவங்களுக்கு அஷூர் பண்ணிட்டாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு ஐஜி 2 வருஷம் இருக்கிறதை என்ஷூர் பண்ணாங்களா? நம்ம சென்னையில இருக்கிறதெல்லாம் மாற்றங்கள்லாம் நம்ம பார்க்கலையா? ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு அப்புறம் ஓவர் நைட் அங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃப் போலீஸை மாத்துறது பார்க்கலையா?
காவல்துறையின் தலைவராக திகழ்பவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய MKStalin தான். அப்ப காவல்துறையில யார் யாரை எங்கெங்க நியமிக்கணும் அப்படிங்கிற முழுமையான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவரிடம் இருக்கும் போது இதெல்லாம் அவர் கட்டுப்படுத்த முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அது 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 அதுதான் பிரச்சனை. நமக்கு வந்து முழுமையான அதிகாரம் அவர் முழுமையாக பயன்படுத்துகிறாரா, அல்லது அவருக்கு கொடுக்கப்படுகின்ற தகவல்கள் எல்லாம் சரியான தகவல்களா? சட்டசபையிலேயே மாண்புமிகு முதலமைச்சருக்கு தவறான தகவல்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸிலிருந்து அவருக்கு சென்றது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். செக்ரட்டேரியட் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல காவலில் கொலை செய்யப்பட்ட விக்னேஷ் வழக்குல 77 காயங்கள், 77 காயங்கள். காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மோகன்தாஸ் என்ற ஒரு இன்ஸ்பெக்டர் அனுப்பப்பட்டு 1 லட்சம் ரூபாய் ரூபா கொடுக்கப்பட்டது 2 கட்டாக. அந்த காசு இன்னும் இருக்கு. சட்டசபையில அவர் முதல் மறுக்கிறார். அந்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய தகவல்களை யார் தவறாக கொடுக்கிறார்கள்? எக்ஸிகியூட்டிவ்ஸ் தவறாக கொடுக்கிறார், போலீஸ் இன்டெலிஜென்ஸ் தவறாக கொடுக்குது. அப்ப தவறாக தொடர்ந்து ஒருவர் கொடுக்கிறார் என்றால் யார் அதை பொறுப்புக்கு கொண்டு வரணும்? சீஃப் மினிஸ்டர் தான் செய்யணும். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உதாரணத்தை வைத்து தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனேன் தவிர, யூபியில தவறாக நடக்குது, ஜார்க்கண்ட்ல தவறாக நடக்குது, சத்தீஸ்கர்ல தவறாக நடந்தது என்றெல்லாம் ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் 2019 இந்த கட்டளையை குறிப்பிடுகிறார்கள். அடாக் ஆக்டிங் டிஜிபி என்பதை கனவில் கூட காணாதீர்கள், அப்படி ஒரு பொசிஷனே பிரகாஷ் சிங் வழக்கில் நாங்கள் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044. Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு Arulmozhivarman இன் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்திலிருந்து மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு HenryTiphagne அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அருள்.
சார், இப்போ அண்மையில கேள்விப்பட்டிருப்பீங்க, பொறுப்பு டிஜிபியாக தமிழக அரசு வந்து வெங்கட்ராமன் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாங்க. இதை எதிர்த்து மக்கள் கண்காணிப்பகத்தின் சார்பாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கையும் தொடர்ந்திருக்கிறதா கேள்விப்பட முடிகிறது. இதனுடைய பின்னணி என்ன? பொறுப்பு டிஜிபி அப்படிங்கிறது சட்ட விரோதமானதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே சில மாநிலங்களை பின்பற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். இதை ஏன் எதிர்க்கணும்னு கேட்கறாங்களே, உங்களுடைய பதில் என்ன? இதை பத்தி விளக்கம் என்ன சார்?
வெவ்வேறு மாநிலங்கள் வெவ்வேறு விஷயங்கள் செய்கிறார்கள். சனாதன கருத்துக்கள்லாம் பரப்புறாங்க, சனாதன ஆட்சிகள்லாம் நடத்துகிறார்கள். தமிழகத்துல அதை எதுக்குறாங்கன்றது நாங்கள் கேள்விப்படுறோம். அதனால மற்ற மாநிலங்கள் நடக்கிறதெல்லாம் ஒரு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு திமுக ஆட்சி வந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாராவது பேசினார்கள் என்றால் அவர்களுக்கு கொச்சையாக இந்த பதில் தான் சொல்லியாக வேண்டும், வேற வழி இல்லை. தயவு செய்து ஒரு பிரின்சிபல்டு ரெஸ்பான்ஸ் இருக்க வேண்டும். மற்ற மாநிலங்கள் தவறு செய்கிறார்கள் என்ற காரணத்தினால், தவறு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் உச்ச நீதிமன்றம் அந்த பிரகாஷ் சிங் வழக்கில் தீர்ப்புகளை ஆழமாக்கி கட்டளைகள் இட்டிருக்கிறார்கள். அது போன்ற சூழலில் இந்த மாதிரி காரணங்கள் கூறுவது தவறு என்பதை மட்டும் முதலில் துவக்கத்தில் கூற விரும்புகிறேன். ரெண்டாவது, நான் இது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா நீதிமன்றம் சில கட்டளைகள் இட்டிருக்கு. அந்த கட்டளைகளுக்கு புறனாக இவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் இது வந்து ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷனாக தான் உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்கிறேன். மூணாவது, உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் நான் கூறுவது என்னவென்றால், தயவு செய்து இந்த விஷயம் யார் சார்பாகவும் யாருக்கு எதிராகவும் இது போடப்படவில்லை. பட்டியலில் இருக்கக்கூடிய IPS officers, DGP rank IPS officers யாருக்கும் எதிராக போடப்பட்ட வழக்கு கிடையாது. அல்லது இப்பொழுது நியமனமாக இருக்கக்கூடிய டிஜிபி இன்சார்ஜ் என்று நியமனமாயிருக்கக்கூடிய அந்த மதிப்புக்குரிய நபருக்கு எதிராகவும் இது போடப்படவில்லை.
இது அது மாதிரி கன்சீவ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் கண்ணு மூக்கு காது வைத்து பழக்கப்பட்டவர்கள். அதனால நமக்கும் அந்த மாதிரி கண்ணு மூக்கு காது வைத்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் எல்லா அதே பட்டியலில் எங்களையும் சேர்த்துறாதீங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாம் மதிப்புக்குரிய அதிகாரிகள், அவர்களுடைய மாண்பு பாதுகாக்கப்பட வேண்டும்.
கட்டாயம்.
அவர்களுடைய ஒவ்வொருவருடைய மரியாதையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய ஒவ்வொருவருடைய மரியாதையை பாதுகாப்பதற்கு அரசில் பொறுப்பில் இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரிக்கு, ஹோம் செக்ரட்டரிக்கு, முன்னாள் டிஜிபிக்கு பொறுப்பு இருக்கு என்ற காரணத்தினால், அந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் தவறி இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால், அரசுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் கவனக்குறைவாக வேண்டுமென்றே இருந்திருக்கிறார்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது நீதிமன்றத்துடைய கடமை. எங்களுக்கு நீதிமன்றத்தின் முன் அதை கொண்டு வந்து நிறுத்துவது மட்டும்தான் என்னுடைய கடமை. ஆகவே இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறேன். வழக்கு சம்பந்தமாக இந்நேரம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஒன்று மட்டும் கூற விரும்புகிறேன். இந்த பிரகாஷ் சிங் வழக்குன்றது வந்து ஒரு ரொம்ப போற்றுதலுக்குரிய ஒரு வழக்கு. ஒரு ஓய்வு பெற்ற டிஜிபியே காவல்துறையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்ற காரணத்திற்காக உச்ச நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக வழக்கை தானாக நடத்தி பெற்ற தீர்ப்பு தான் பிரகாஷ் சிங் கேஸ் வழக்கு தீர்ப்பு. அதுல 7 டைரக்டிவ்ஸ் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு டைரக்டிவ் சம்பந்தமாக தான் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதாவது டிஜிபி அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பதவி காலம் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு புனிதமான ஒரு டைரக்ஷன் பாருங்க. ஒரு உச்ச நீதிமன்றத்தும் கூறுகிறது. அந்த உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதிக்கு உத்தரவாதமாக குறைந்தபட்சம் ஓராண்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆணை கூட கிடையாது. அவங்களுக்கு டென்யூர் கிடையாது. உயர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு காலகட்ட ஒரு பீரியட் இருக்கணும்னு கூட கிடையாது. ஆனா டிஜிபிக்கு இருக்க வேண்டும் என்ற அந்த கட்டளை. அப்ப இது எவ்வளவு புனிதமான ஒரு கட்டளைன்னு பாருங்க. காரணம், ஒரு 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 மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதை திட்டமிடுவதற்கு அவருக்கு அந்த லீடர்ஷிப்புக்கு காலம் இருக்க வேண்டும். அவர் திட்டமிட்டதை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டதை அமலாக்கம் செய்வதற்கு நேரம் போகணும். முடியும் போது ஒரு சாட்டிஸ்பாக்சனோட வெளியே வர்றதா இருக்கணும். அதுக்காக அவங்களுக்கு டென்யூர் கொடுக்குறாங்க, 2 வருஷம் கம்பல்சரி டென்யூர். ஆனா அந்த தீர்ப்புல அதை மட்டும் சொல்லல அருள், அதான் முக்கியம். அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டேஷன் ஹவுஸ், இன்னொரு டைரக்டிவ்ல ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர்ஸ் போன்ற எஸ்பிஸ் போன்ற ஐஜிஸ் போன்ற ஆபரேஷனல் டியூட்டிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கும் இதே மாதிரி 2 வருஷம் குறைந்தபட்சம் டென்யூர் இருக்கணும்ன்றாங்க. அப்போ எங்க ஊர்ல வந்து நான் இருக்கக்கூடிய பகுதிகளில் தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டு பொசிஷன் இருக்கணும். அவங்கள வந்து யார் விரும்பினாலும் மாற்றி விடலாம். எங்க ஊர்ல 2 மந்திரி இருக்காங்க. இந்த 2 மந்திரியில யாரோ ஒரு மந்திரியை போய் பிடித்தால் தல்லாகுளத்திலிருந்து அவரை தள்ளி விடலாம் என்று யாரோ நினைத்தால் அது முடியாது. நேர்மையாக பணி செய்ய வேண்டும் என்றால், திருப்திகரமாக பணி செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய பணிக்கு அவர்கள் ரிசல்ட்ஸ் பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் பணி டென்யூர் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே இந்த தீர்ப்பு ரொம்ப அருமையான தீர்ப்பு. வெறும் டிஜிபிக்கு மட்டும் இது கொடுத்தார்கள் என்று நினைக்க வேண்டாம். அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா, உயர் காவல்துறை அதிகாரி, காவல்துறைக்கே தலைவராக இருக்கக்கூடியவர், டிஜிபியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இந்த தீர்ப்புல இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவங்க வந்து இந்த தீர்ப்புல உயர்ந்த காவல்துறை அதிகாரி சார்ந்து இருக்கக்கூடிய டைரக்ஷன் இருக்கு பாருங்க, டிஜிபி சார்ந்து, அதை மட்டும் ஒழுங்காக கடைபிடித்திருக்காங்க.
ஆமா,
இப்ப இந்த தீர்ப்புக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா டிஜிபியும் 2 வருஷம் பணியில இருந்திருக்காங்க. சின்ன சின்ன தவறுகள் கோளாறுகள் இருந்திருக்கலாம். ஆனா பொதுவாக 2 இயர்ஸ் டென்யூர் அவங்களுக்கு அஷோர் பண்ணிட்டாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு ஐஜி 2 வருஷம் இருக்கிறத என்ஷோர் பண்ணாங்களா? நம்ம சென்னையில இருக்கிறதெல்லாம் மாற்றங்களா நம்ம பார்க்கலையா? ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு அப்புறம் ஓவர் நைட் அங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆஃப் போலீஸை மாத்துறது பார்க்கலையா? ஓவர் நைட் அங்க இருக்கக்கூடிய அடிஷனல் கமிஷனர் ஆஃப் போலீஸ் 2 பேரையும் உடனடியாக மாற்றுறதை நம்ம பார்க்கலையா? இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், அது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் இருக்கு. நிறைய எஸ்பிஸை வந்து அவங்க விழுப்புரத்துக்கு ஏற்றாற்போல் மாத்துகிறார்கள். ஒரு சம்பவம் நடந்த உடனே ஒரு எஸ்பியை நீங்க உடனே அங்கிருந்து மாத்துனீங்கன்னா அது வந்து அவப்பேர் கொடுக்கக்கூடிய விஷயம். அதை தொடர்ந்து
ஒரே ஒரு கொஸ்டின் இருக்கு சார். ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, காவல்துறையின் தலைவராக திகழ்பவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய MKStalin தான். அப்ப காவல்துறையில யார் யாரை எங்கெங்க நியமிக்கணும் அப்படிங்கிற முழுமையான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவரிடம் இருக்கும் போது இதெல்லாம் அவர் கட்டுப்படுத்த முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அது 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 அதுதான் பிரச்சனை. நமக்கு வந்து முழுமையான அதிகாரம் அவர் முழுமையாக பயன்படுத்துகிறாரா, அல்லது அவருக்கு கொடுக்கப்படுகின்ற தகவல்கள் எல்லாம் சரியான தகவல்களா? நான் வந்து பல உதாரணங்கள் கூறலாம். அதை நான் இந்த நேரத்தில் முழுமையாக கூற விரும்பவில்லை. சட்டசபையிலேயே மாண்புமிகு முதலமைச்சருக்கு தவறான தகவல்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் இலிருந்து அவருக்கு சென்றது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். விக்னேஷ் செக்ரட்டேரியட் காலனி போலீஸ் ஸ்டேஷன்ல காவலில் கொலை செய்யப்பட்ட விக்னேஷ் வழக்குல 77 காயங்கள், 77 காயங்கள். காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மோகன்தாஸ் என்ற ஒரு இன்ஸ்பெக்டர் அனுப்பப்பட்டு 1,00,000 ரூபா கொடுக்கப்பட்டது, 2 கட்டாக. அந்த காசு இன்னும் இருக்கு. சட்டசபையில அவர் முதல் மறுக்கிறார். மறுக்கிறார்னா அவருக்கு சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனை வச்சுதானே அவர் மறுக்கிறதோ மறுக்காமல் இருக்கிறதோ. சட்டசபை நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு கஸ்டோடியல் டெத். அதுக்கப்புறம் ஒரு 15 நாட்களுக்கு அப்புறம் நாங்க எப்படியாவது சண்டை போட்டு ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கி அவர் கண்ணுக்கு அது போய் சேர வைத்தோம். அவர் பார்த்தவுடன் மறுநாள் சட்டமன்றத்தில் அவர் எடுத்த நிலைப்பாடு என்ன என்றது தமிழகத்துக்கு தெரியும். நான் என்ன சுட்டி காட்டுகிறேன் என்றால், அந்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய தகவல்களை யார் தவறாக கொடுக்கிறார்கள்? எக்ஸிகியூட்டிவ்ஸ் தவறாக கொடுக்கிறாங்க, போலீஸ் இன்டெலிஜென்ஸ் தவறாக கொடுக்குது. அப்ப தவறாக தொடர்ந்து ஒருவர் கொடுக்கிறார் என்றால் யார் அதை பொறுப்புக்கு கொண்டு வரணும்? சீஃப் மினிஸ்டர் தான் செய்யணும். சீஃப் மினிஸ்டர் அப்சால்வ் பண்றோம்னு சொல்ல, நான் சீஃப் மினிஸ்டருக்கு சுட்டி காட்டுகிறேன். தொடர்ந்து இது மாதிரி தவறுகள் நடந்து கொண்டே இருக்க, நீங்க என்ன கேள்வி கேட்கிறீர்கள்? நீங்க என்ன கேள்வி கேட்கிறீர்கள் அவர்களை? நீங்கள் எந்த கேள்வியும் கேட்காத காரணத்தினால்தான் உங்கள் கையிலிருந்து இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர்ல நீங்களே வந்து கை கழுவி அருள் நம்ம மதுரை அஜித்குமார் வழக்கை நீங்கள் சிபிஐயிடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறீர்கள் என்று கூற விரும்புகிறேன். அப்போ கூட நாங்க ஆர்கியூ பண்ணது, நானே நீதிமன்றத்தில் சொன்னது, யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன் இந்த வழக்கை சிபிஐக்கு அனுப்புகிறீர்கள்? நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய நல்ல அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் தமிழகத்தில் உண்டு. தயவு செய்து அவர்களிடம் ஒப்படையுங்கள் தான் நான் கேட்டேன். நீங்க தான் ரொம்ப தாராளமா சிபிஐ கொடுத்தீங்க. அந்த சிபிஐ இன்று சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டு அந்த சார்ஜ் ஷீட் இன்னும் கோர்ட்ல இல்லை, மறுபடியும் திருப்பி பெற்றுக் கொண்டார்கள். ஏன்னா இது நீதிமன்றத்தை ஏமாற்றுவதற்காக செய்கின்ற நடவடிக்கைகள். அதுல ஒரு டிராமா, ஒரு சீன் ஓவர், அடுத்த சீன் என்ன வந்து பாத்துக்கலாம், ஒரு ஜட்ஜு போயிட்டாருல, அடுத்த ஜட்ஜு வந்து தானே விரட்ட போறாங்க, பாத்துக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இது சிஎம் உடைய ஃபெயிலியர் அப்படின்னா எக்ஸிகியூட்டிவ்ஸ் அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடியது தவறாக கொடுக்கிறார்கள். அதனாலதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணாக இருக்கின்ற காரணத்தினால இந்த கண்டெம்ட் பெட்டிஷனை நாங்க மூவ் பண்ண வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்படுகிறோம்.
இல்ல இல்ல எஸ் எஸ். இப்ப என்னன்னா, இப்ப ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல பொறுப்பு டிஜிபியை நியமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யூபிஐ ஸ்பெஷல் லாவே மேக் பண்ணியிருக்கிறாங்க டு அப்பாயிண்ட் ஆஃப் டிஜிபிஸ்னு ஒரு கருத்து இருக்கிறது. யூபியில இருக்கிற சட்டத்தை யாரும் எதையுமே கொஸ்டின் பண்ணாத போது தமிழ்நாட்டுல அதை நியமிச்சிட்டாங்க அப்படின்ற உடனே அதை நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக்குவது அப்படிங்கிறது சரியா? அல்லது யூபியில இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ் என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
நான் மறுபடியும் என்னுடைய வழக்கு சம்பந்தமா பேச விரும்புறேன். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உதாரணத்தை வைத்து தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனேன் தவிர, யூபியில தவறாக நடக்குது, ஜார்க்கண்ட்ல தவறாக நடக்குது, சத்தீஸ்கர்ல தவறாக நடந்தது என்றெல்லாம் ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் 2019 இந்த கட்டளையை குறிப்பிடுகிறார்கள். அடாக் ஆக்டிங் டிஜிபி என்பதை கனவில் கூட காணாதீர்கள், அப்படி ஒரு பொசிஷனே பிரகாஷ் சிங் வழக்கில் நாங்கள் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார்கள். இதை மீறி ஒரு யூபியில ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ராஜஸ்தான்ல ஒரு விஷயம் நடக்குது. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், தயவுசெய்து எந்த மாநிலத்தையும் நீங்க எடுத்துக்க வேண்டாம். இல்ல மேற்கு வங்காளத்தில் நடக்குதுன்றதை வந்து உதாரணம் காட்டினால் அது இந்த அரசுக்கு உகந்த ஒரு பழக்கமாக இருக்காது என்பது மட்டும் மதிப்புடன் கூற விரும்புகிறேன்.
இல்ல, ஏன்னா எதிர்கட்சிகளை விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நம்ம சேனல்
இப்ப எதிர்கட்சிகள் குறிப்பா பாஜகவில இருந்து பேசுறவங்க, இவங்க வந்து சரியான நடைமுறைகளை ஃபாலோ பண்ணல, யூபிஎஸ்சிக்கு அனுப்பிட்டு அப்புறம் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இவங்க ஃபாலோ பண்ணிருக்கணும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணல இன்றைய முதலமைச்சர் MKStalin சொல்றாங்க. அப்போ அவங்க பதிலுக்கு கவுண்டர் பண்ண தானே செய்யறாங்க.
பதிலுக்கு கவுண்டர் பண்றதுக்கு என்ன, யார் கவுண்டர் பண்ணியிருக்கணும்? சென்னை உயர் நீதிமன்றத்தில் திரு தாமோதரன் அவர்கள் சென்ற மாதம் 4ஆம் தேதி ஒரு வழக்கை தொடர்கிறார். இதே பொருள் சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பெஞ்சில் அது விசாரணைக்கு வருது. அவர் அதை டிஸ்மிஸ் பண்றார். அதை டிஸ்மிஸ் பண்ணும்போது எதன் பேர்ல டிஸ்மிஸ் பண்றாங்கன்னா, அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தின் முன் ஆஜராகி, நாங்கள் பிரகாஷ் சிங் வழக்கில் கூறியிருக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் முழுமையாக கடைபிடித்திருக்கிறோம், இவர் வேகமா அன்னெசரி ஸ்பீட்ல இங்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அரசு வழக்கறிஞர்களை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய சில நீதிமன்றங்கள் ஏமாறுவார்கள். ஏமாந்துட்டாங்க. அரசு வழக்கறிஞருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அரசு வழக்கறிஞருக்கு பின்னே இருந்து தவறாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. பிஐஎல் டிஸ்மிஸ் பா, கவலைப்படாதப்பா. 14ஆம் தேதி மதுரை பெஞ்சுக்கு வழக்கு வருது. அப்ப என்ன சொல்றாங்க, சென்னை உயர் நீதிமன்றத்தில் 4ஆம் தேதியே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, நாங்க இந்த மாதிரி ப்ரொபோசல்ஸ்லாம் அனுப்பிட்டோம், பிரகாஷ் சிங் வழக்கில் இருக்கக்கூடிய எல்லா டைரக்டிவ்ஸும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னு யார் சொல்றா? மறுபடியும் அரசு வழக்கறிஞர் சொல்றாங்க. இந்த ரெண்டு வழக்குல யாராவது ஒரு நீதிபதி, ஏதாவது ஒரு பெஞ்ச், நீங்க ப்ரொபோசல் அனுப்பின ஃபைலை மட்டும் எனக்கு கொடுங்க, நாளை காலையில நான் அந்த ஃபைலை பார்க்க விரும்புறேன்னு கேட்டிருந்தார்கள் என்றால், அந்த ஃபைல்ல ப்ரொபோசல் யூபிஎஸ்சிக்கு எப்போ போனது அப்படின்றத பார்த்திருக்க முடியும். அப்படி போனதா என்றதை பார்க்க வேண்டிய அவசியம் இப்போ வந்துருச்சு.
அதனாலதான் முதல் முதல் தவறு எங்க நடந்திருக்கு? மரியாதையுடன் கூறுகிறேன், நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. ஏன் நடந்திருக்கு? அரசு வழக்கறிஞர் சொல்வதை மட்டும் கேட்டு உயர் நீதிமன்றம் செயல்பட்டதினால். அதே குற்றம்தான் அரசு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் செய்கிறார். அவருக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க? அவர் யாருக்கு செய்தி கொண்டு செல்கிறார்கள்? காவல்துறை கொண்டு செல்கிறது, சீஃப் செக்ரட்டரி கொண்டு செல்கிறார்கள். அவருடைய அலுவலகத்தில் எத்தனை உதவியாளர் அவர்களுக்கு இருக்கார்? இவங்க எல்லாம் கூட்டாக அவரை திசை திருப்பி வேற விஷயங்கள் கூறியதன் காரணமாக தான் இங்கே இது போன்ற ஒரு தவறு ஏற்பட்டிருக்கிறது. இது வெறும் தவறு இல்லை, வேண்டுமென்றே ஒரு கவனக்குறைவு நடந்திருக்கு. இது negligence, criminal negligence in the process of appointment of DGPs in Tamil Nadu. இதுக்கு சில அரசியல் கட்சிகள் அதுல பெனிஃபிட் பண்ணுவாங்கன்னா பெனிஃபிட் பண்ணிட்டு போட்டுமே, தவறு தவறு தானே, அதை ரைட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல. வேற வேற மாநிலங்களை நம்ம ஒரு முன் உதாரணமா காட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு. தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கின்ற பல மாநிலங்கள் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிற பல மாநிலங்கள் இருக்காங்க. அந்த மாநிலம்லாம் ஏற்றுக்கொள்கிறான்ற காரணத்துக்காக நாம் ஏற்றுக்கொண்டோமா? ஏன் ஜஸ்டிஸ் முருகேசன் தலைமையில ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணீங்க? அந்த கமிஷன் வந்து என்ன அறிக்கை கொடுத்தார்கள்? அந்த அறிக்கை பல மாதங்களாக நீங்கள் வைத்து அதுக்கப்புறம் அந்த அறிக்கையை வெளியிட்டீங்களே, வித்தியாசமான ஒரு கருத்து இங்க வரலையா? வெவ்வேறு மொழிகள்ல நீங்க இங்க பேசலையா? வெவ்வேறு சித்தாந்த ரீதியில் கான்ஸ்டிடியூஷனை இன்னொரு பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு அரசாக நீங்கள் இல்லையா? நீங்கள் அப்படி இருக்கிறீன்ற காரணத்தினால்தான் உங்களிடம் நாங்கள் நேர்மையாகவும் இருப்பீர்கள் என்று எதிர்பார்த்து இதை பேசுகிறோம். தவிர தயவு செய்து உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் உதாரணங்களாக காட்டுவது தவறு. உச்ச நீதிமன்றம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தால் அதை செய்வதற்கு நீங்கள் தைரியமாக சென்றிருக்கிறீர்கள் என்றால் அது நீதிமன்றத்தினுடைய ஆணையை அவமதிக்கக்கூடிய விஷயம் என்று தெரிந்து செய்திருக்கிறீன்ற காரணத்தினாலதான் இது போடுகிறோம். தவிர வெங்கட்ராமன் என்று நீங்கள் போட்டிருக்கக்கூடிய டிஜிபியை அவமானம் செய்வதற்காக, அவமதிப்பதற்காக இதை போடவில்லை, அல்லது நீங்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற 8 பேருக்கு சாதகமாக போடவில்லை என்பதை வேண்டுமென்றே நான் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், தயவு செய்து இது தனிப்பட்ட நபர்களுக்கு எதிரான ஒரு வழக்காக யாரும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை பொறுப்புடன் உங்கள் சேனல் மூலமாக சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, நீங்க வந்து அதை துவக்கத்துல தெளிவுபடுத்திட்டீங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்துக்கே கிடையாது. ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க மீண்டும் மீண்டும் வந்து சொல்லும் போது இது வந்து தப்பா முதலமைச்சர்கிட்ட வந்து கொண்டு போயிருக்கிறாங்க, தப்பா அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப இதுல ஏதோ அதிகாரிகள் மட்டத்துல அது குறிப்பிட்ட சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறாதான் அதை எடுத்துக்கணுமா? அது அப்படிதான் பார்க்கணுமான்னு நான் கேட்கிறேன்.
அதிகாரிகள் வெவ்வேறு விதமாக தவறு செய்வார்கள். ஒன்று, அவர்களே தவறுகளை லீட் பண்றவர்களாக இருக்கலாம், அல்லது அதிகாரிகள் அதிகார வரம்பில் இருக்கக்கூடிய சிலரை கேட்டு அவர்கள் அப்படி செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது என்னன்றது வந்து அதுக்கு இன்ஃபர்மேஷனுக்கு அக்சஸ் உள்ளவர்கள் பேச வேண்டிய சமாச்சாரம். நான் நீதிமன்றத்தில் கொண்டு சென்றிருப்பது இதுதான் என்னால் செய்ய முடியும். அதுக்கு மேல பார்க்க வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பொறுப்பு. அது நீதிமன்றத்தின் முன் இருக்கும்போது நான் அதுக்கு காரணங்கள் கூட்டி சொல்வது என்பதெல்லாம் என்னுடைய நிலைப்பாட்டுக்கு சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் நான் அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கக்கூடிய காரணத்தை மட்டும் நான் கூற விரும்புகிறேன். நீதிமன்றம் தமிழகத்தில் அதை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருந்தது என்பதையும் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். ஆனால் இப்போதைக்கு அதிகாரிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் இதற்குள் வந்து இது அரசுக்கு எதிரான ஒரு விஷயமாக இருக்கு என்று பார்க்காமல் உண்மை என்னவென்பதை எடுத்து கூறினார் என்றால் அதுதான் அவருக்கு அவருடைய ஸ்டேட்டஸுக்கு நல்லதாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் சேனல் மூலமாக சொல்ல விரும்புகிறேன். தவறுனா தவறுதான், அதுல ரெண்டு விதமான தவறுகளாக அது இருக்க முடியாது. அதனால இதை தெளிவாக அவர்
இல்ல, நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிறேன். நிறைவா ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க தரப்புல இருந்து, அதாவது ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சொல்லுகிற போது சட்டத்திற்கு புறம்பாக விதிகளுக்கு புறம்பாக எதையுமே ஒரு அந்த அரசாங்கம் செய்யல, அதை நாங்க வந்து வாதிடுவோம், அதை நாங்க ஃபைட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது அதுதான் பதில் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க அவங்களுடைய கருத்து?
அப்படிதானே அவங்க சொல்லி ஆகணும், வேற என்ன சொல்லுவாங்க? அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க. நான் அதை தான் சொல்றேன். அவங்கள தாண்டி சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு லீடர் என்ற முறையில் அவர் பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. தயவு செய்து வெறும் உங்களுடைய சட்ட நிபுணர்கள் கூறுவதை மட்டும் நீங்கள் கேட்காதீர்கள். அதை தாண்டி உச்ச நீதிமன்றம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, ஏன் போட்டீங்க? ஏன் ஜூன் மாசத்துக்கு முன்னாடி இந்த பரிந்துரை போகல? இந்த பரிந்துரை ஃபைல் எங்கெங்கெல்லாம் போச்சு? இந்த பரிந்துரை ஃபைல் எங்கெங்கெல்லாம் தேங்கி இருந்தது? இந்த தேக்கத்திற்கு யாரெல்லாம் தலையீடு செய்தார்கள்? நேரடியாக தலையீடு செய்தது, மறைமுகமாக தலை செய்ததெல்லாம் யார்? இதெல்லாம் கேட்க வேணாமா? நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும், தமிழகத்தில் மறுபடியும் 26இல் கொண்டு வர வேண்டும் என்று பேசுகின்ற ஒரு மாண்புமிகு முதலமைச்சர், அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்தவர்கள், அவர்களுக்காகவும் சேர்ந்துதான் நான் பேசுகிறேன் என்று கட்சியில் மேல் பாசம் உள்ளவர்களும் நம்புவார்கள் என்று நான் கருதுகிறேன். ஆகவே இது ஏதோ யாருக்கோ எதிராக ஒரு நடவடிக்கை கிடையாது. நல்ல ஆட்சி இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தொடரப்படுகின்ற ஒரு முயற்சி. அந்த பார்வையில் மட்டும் பாருங்கள். ஆனால் இதுக்குள்ளே சென்றீர்கள் என்றால் இந்த நல்ல ஆட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற சக்திகள் யார் இருக்கிறார்கள் என்பது அம்பலமாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மாண்புமிகு முதலமைச்சருக்கு மரியாதையுடன் நான் கூற விரும்புகிறேன், நீங்கள் தேர்தல் அன்று 2021 தேர்தல் அன்று காலையில் முதல் பக்கத்தில் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. அதையெல்லாம் பார்த்து மறக்காதவர்கள், மறந்தவர்கள் பலர் இருப்பாங்க. அதை பார்த்து மறக்காமல் இருப்பவர்கள் நான் என்று இந்த நேரத்தில் கூற விரும்புகிறோம். ஆகவே நேர்மையான ஒரு ஆட்சி கொண்டு செல்கிறேன் என்று சொல்லுகின்ற ஒருவருக்கு, என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரும் என்னுடைய ஆட்சியில் எந்த விதத்திலும் நேரடியாகவோ மறைமுகமாக தலையிட நான் எந்த வாய்ப்பும் அளிக்க மாட்டேன் என்று சொன்ன முதல்வருக்கு இந்த விஷயத்தில் நீங்கள் அதே அளவுகோலை வைத்து இதை பாருங்கள் என்று மிக பொறுப்புடன் கூற விரும்புகிறேன்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக அரசு இதற்கு என்ன பதில் கூறுகிறார்கள் என்று. எங்களுக்காக ஒரு வருகையும் கருத்துக்களை இணையத்தின் வாயிலாக அளித்ததற்கு மிக்க நன்றி. நன்றி, அவர்களும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you. Thank you.